Hello lovely gamers, welcome back. இது உங்கள் K G F Tamil. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பண்ணுவோம். நம்ம இன்னைக்கு இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கைஸ், என்னில் K G F Tamil ஃபேமிலியில் ஜாயின் பண்ணால் எலைட் பாஸ் ஃப்ரீயா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. ஆமாம் கைஸ், ஓகேங்களா. Elite pass plus five diamond எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க, ஓகேங்களா. எப்படின்னா நம்ம சேனல் கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனுக்குதா, அதோட பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாயினிங் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒன்று இருக்குது ஆப்ஷன், ஜாயின் பட்டன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா. அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு K G F Tamilan, அப்புறம் K G F Tamilan speech, K G F Tamilan family, ஓகேங்களா. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூப்பர் லைவ்னு போட்டுருவேன், அது சும்மா வந்து போட்டு விட்டேன், ஓகேங்களா. பட் நான் டைமண்ட் ஹேக்கிங் டைமண்ட் டோட்ஸ்னு ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு ஆப்ஷன் க்ரியேட் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா வரல, அது என்னன்னு தெரியல எனக்கு, ஓகேங்களா. அது ஷோ ஆக மாட்டேங்குது. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் எந்த ப்ரைஸ் பிடிச்சிருக்கோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் கைஸ், ஓகேங்களா. நான் எப்படின்னா வீக்கெண்டு ஐ மீன் பார்த்தீங்கன்னா கம்மிங் சண்டே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு டோர்னமெண்ட் நடத்த போகிறேன். எந்த டோர்னமெண்ட் பார்த்தீங்கன்னா வெறும் சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணவங்களுக்கு மட்டும், ஓகேங்களா. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா பண்ணிவிட்டு எனக்கு இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் குரூப்பில் இருக்கீங்களே நீங்கள் இண்டிவிஜுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் சென்ட் பண்ணுங்க, ஓகேங்களா. நான் தான் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்க்ரீன்ஷாட்டை சென்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மெம்பர்ஷிப் டோர்னமெண்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா க்ரியேட் பண்ணுவேன், ஓகேங்களா. அந்த டோர்னமெண்ட்டில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா யார் ஜெயிக்கிறீங்களோ அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மந்த்லி சாரி மந்த்லின்ற பாருங்க ஒரு எலைட் பாஸ் ஐநூறு டைமண்ட் ஃப்ரீ. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் நான் கொடுப்பேன் கைஸ், ஓகேங்களா. த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுப்பேன், ஓகேங்களா. ஐ மீன் பார்த்தீங்கன்னா எப்படின்னா ஃபஸ்ட்டு வந்தவங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வீக்லி, செகண்ட் வந்தவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு வீக்லி, ஓகே, ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கலான்னு இருக்கேன், ஓகேவா கைஸ். உங்களுக்கு எதனா கன்வீனியன்ஸாக இருந்தால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேங்களா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வீக்லி மெம்பர்ஷிப் சப்ஸ்கிரிப்ஷன் போட்டவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா monthly end sorry weekly end weekly end வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டோர்னமெண்ட் வந்து நான் கனெக்ட் பண்ணுவேன், ஓகேங்களா. நாலு டோர்னமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கனெக்ட் பண்ணுவேன். ஏன்னா அந்த மெம்பர்ஷிப் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் மந்த் தான் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கும். Welcome to நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா நீங்கள் மறக்காமல் அந்த ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு எனக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து அனுப்புங்க, ஓகேங்களா. இல்லை வீக்லி மெம்பர்ஷிப்லேயே வந்து பார்த்தீங்க அந்த மெம்பர்ஷிப் போட்டிங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக மெசேஜ் பண்ண உங்கள் வாட்ஸ்அப் நம்பர் மெசேஜ் பண்ணுங்கள், நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெசேஜ் பண்ணுறேன், ஓகேங்களா. உங்களுக்கும் கிரியேட் பண்ணி உங்களுக்கும் ஒரு டோர்னமெண்ட் கைஸ். இந்த ஐ மீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆப்பர்ச்சுனிட்டிஸை யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா கைஸ். இது வரைக்கும் யாரும் அந்த மாதிரி பண்ணியிருக்க மாட்டாங்க. Okay, love you, bye bye. இதே மாதிரி நம்ம அடுத்த மீட் பண்ணுவோம். Tata, see you guys. Okay, love you, bye bye.